எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 2 திருக்குறளில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத களர் நிகத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். வல்லுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வன்மை ப்ளஸ் உருவம். நெடுமை ப்ளஸ் தேர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெடுந்தேர். கடல் ஓடா எனத் தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி பிறிது மொழிதல் அணி. குருவினா: சான்றோர்க்கு அழகாவது எது? இதற்கான விடை பக்க எண் 43இல் இருக்குது. பக்க எண் 43இல் ரெண்டாவது குறளில் பொருள் தான் சமமாக அதில் ஆரம்பித்து அழகாகும் வரையும். குருவினா 2, பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது? இதற்கான விடை பக்க எண் 44இல் இருக்குது. பக்க எண் 44இல் எட்டாவது குறளில் உள்ள பொருள் தலைவர் அதில் ஆரம்பித்து ஏற்படாது வரையும். 3, வருமுன் காவாதான் என தொடங்கும் குறளில் உள்ள உவமை அணியை விளக்குக. நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் உவமை. பழி வருமுன்னே சிந்தித்துத் தம்மைக் காத்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கை உவமேயம். போல உவம உருபு. எனவே இக்குறளில் உள்ளது உவமை அணி ஆகும். குருவினா 4, பிறிது மொழிதல் அணி என்பது யாது? இதற்கான விடை பக்க எண் 45இல் இருக்குது. பக்க எண் 45இல் உவமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிறிது மொழிதல் அணி எனப்படும். திருக்குறளை சீர்பிரித்து எழுதுக. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இதற்கான விடை பக்க எண் 43இல். எண் 43இல் தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். திருக்குறள் சீர்பிரித்து எழுதுக ரெண்டாவது கேள்வி. தொடங்கற்ற எவ்வினையுமெல்லற்க முற்றும் இடங்கண் பின் அல்லது. இதற்கான விடை பக்க எண் 44இல் இருக்குது. பக்க எண் 44இல் ஒன்பதாவது குறள். தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல் அது. கோடிட்ட இடத்தை நிரப்புக. வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றோரோடு ஏனையவர் கற்றாரோடு ஏனையவர். நன்றி. Please subscribe my channel.